நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வணக்கம் தமிழா. எல்லாமே விதிப்படி நடக்குதடா அப்படின்னு நான் சொல்ல, மகாவிஷ்ணுன்னு ஒரு பெரிய அறிவியல் விஞ்ஞானி சொல்லியிருக்காரு. அதாவது வந்து இல்ல, கடவுள் இருக்குன்னு சொல்றான் பாத்தியா, அவனை கூட நம்பிடலாம். இல்லைன்னு சொல்றான் பாத்தியா, அவனை கூட நம்பிடலாம். ஆனா நான் தான் கடவுளின் அவதாரம்னு சொல்றான் பாத்தியா, அவனை மட்டும் நம்ப கூடாது. நீங்க சாமி கும்பிடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா மூட நம்பிக்கையில முழுக கூடாது. இந்த மாதிரி சில என்ன சொல்றது சாமியார்களுடைய பேச்சை கேட்டு மூட நம்பிக்கையில முழுகக்கூடாது. எல்லாமே விதிப்படிதான் நடக்கும். போன ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணமோ அதை வச்சுதான் இந்த ஜென்மத்துல நம்ம பணக்காரனாவும் ஏழையாவும் நொண்டியாவும் மொடமாவும் கண்ணு தெரியாதவனாவும் தெரிஞ்சவனாவும் படைச்சிருக்கான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு அறிவியல் விஞ்ஞானி. இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, நாசாவிலே இவரு ஸ்பீச்சை கேட்டு ரொம்ப பயங்கரமா இதாயிடுச்சு. நம்மளுக்கு சில பல கேள்விகள் இருக்கு. நம்மளுக்கு எந்த கடவுளுமே பிடிக்காது. நம்மளுக்கு இயேசுவும் பிடிக்காது, அல்லாவும் பிடிக்காது, ஜீசஸும் பிடிக்காது. ஏன்னு கேட்டா இந்த கடவுளாலதான் மதங்கள் உருவானது, மதங்களாலதான் மனிதர்கள் இன்னைக்கு பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படின்னு நம்புறது நம்ம. இந்த கடவுள்கள்லாம் இல்லாம இருந்தாலே நாடு ஒத்துமையா இருக்கும், மனுஷன் ஒத்துமையா இருக்குவான் அப்படின்னு நினைக்கிறவன் தான் நம்ம. அதனால இல்ல, இவர் பேசுறது சரியா இல்ல தவறா, நம்ம அறிவுக்கு எத்தனை மாதிரி அவருக்கு பதில் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் பயங்கரமான இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு மந்திரம் சொன்னா மழை பெய்யும், ஒரு மந்திரம் சொன்னா நெருப்பு வரும், ஒரு மந்திரம் சொன்னா பறப்பாங்க. இந்த மாதிரி படிக்கிற பசங்க கிட்ட, எப்படி படிக்கிற பசங்க கிட்ட இவர் ஒரு முட்டாள்தனமான ஸ்பீச்சை கொடுத்து மாட்டிக்கிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு சில கேள்வி இருக்கு. இப்ப நம்ம ரோட்ல நடந்து போய்கிட்டே இருக்கோம், ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒருத்தன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். இந்த ஆளு மகாவிஷ்ணு சொல்றபடி நம்ம நினைச்சோம்னா ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துட்டான், ச்சே இவன் ஏதோ போன ஜென்மத்துல தப்பு பண்ணியிருக்கான், அதனாலதான் தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு மனிதாபிமானம் இல்லாம அவன் அவன் கடந்து போயிடுவான். இவன் பேச்சை கேட்டா யாரு, மகாவிஷ்ணு பேச்சை கேட்டா அவன் அவன் நடந்து போயிடுவான். முயற்சி பண்ண மாட்டான், அவங்கள காப்பாத்துன்னு தோணாது. இங்க இருக்க எந்த ஹாஸ்பிட்டலையும் வேணாம், இடிச்சிடலாம். எவனுக்கு சுகர் வந்தாலும் கரோனா வந்தாலும் எதுவுமே தேவையில்லை, எல்லாமே அப்படியே நினைச்சுக்க வேண்டியதான் நம்ம மனசுக்குள்ள. நம்ம போன ஜென்மத்துல ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், அதனாலதான் கடவுள் நம்ம தண்டனை கொடுத்திருக்காரு, அதனால நம்ம கடவுள்கிட்ட போக வேண்டிய, சாரி மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைச்சுன்னு எவனும் மருத்துவமனைக்கு போவாதீங்க. அடுத்தது, ஏதோ நெருப்பு ஒரு மந்திரம் சொன்னா பறந்து வருவாங்களாம். இப்ப ஆஸ்திரேலியால இருந்து ஒரு வீடியோ போட்டு அங்க எதுக்கு இப்ப ஏரோப்ளேன்ல இருந்து வந்த அந்த மந்திரத்தை நீயே சொல்லிட்டு அங்க இருந்து பறந்து வர வேண்டியதானே, எதுக்கு நீ ஏரோப்ளேன்ல வந்து இறங்குன? சும்மா பொய் பித்தலாட்டம். அடுத்தது ஒரு கேள்வி, மாணவர்களிடத்துல போய் இதெல்லாம் நம்ம போன ஜென்மத்துல பாவம் புண்ணியம் இதனாலதான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்ன நீ இப்போ ஒரு மாணவன் கிளாஸ் ரூம்ல இருக்கான்னு வச்சுக்கேன், அவன் வந்து 100க்கு 50 மார்க் எடுக்கிறான். இப்போ நீ அவன் என்ன நினைப்பான், நீ சொல்றபடி கேட்டால் எப்படி மகாவிஷ்ணு சொல்றபடி போன ஜென்மத்துல நம்ம பண்ண பாவம் தான் இந்த ஜென்மத்துல இப்படி இருக்கன்னு சொல்லிட்டு நீ சொன்னா, இப்ப படிக்கிற மாணவன் என்ன நினைப்பான், ஐயோ நம்ம போன ஜென்மத்துல ஏதோ பாவம் பண்ணியிருக்கோம், அதனாலதான் நம்ம 50 மார்க் எடுத்திருக்கோம், நம்ம வந்து முயற்சி பண்ண தேவையில்லை அப்படின்னு அவன் நினைப்பானா நினைக்க மாட்டானா? எல்லாமே நீங்க சொல்றபடி கேட்டா அந்த மாணவன் படி இன்னும் ட்ரை பண்ணதான் முயற்சி திருவினையாக்குன்னு சொல்றாங்க. அதை விட்டு புட்டு ஒரு கேவலமான மாணவர்கள் முன்னால எதெல்லாம் பேச நீ முயற்சி பண்ணாத, நீ முட்டாளவே இருன்னு அந்த மாணவர் இடத்துல சொல்ற மாதிரி இல்ல, நீங்க அந்த மாணவர்களுக்கு ஒரு முட்டாளத்தனமான இதை சொல்றீங்க. இப்ப உடனே இங்க சில பேர் வந்து கிளம்பிட்டாங்க, பள்ளிக்கூடத்துல ஆன்மீகத்தை கத்துக் கொடுக்க கூடாதா, திருக்குறள்லாம் என்னது, திருப்புராணம் என்னது, திருவாசகம் என்னது, இதெல்லாம் அப்ப நீங்க வந்து அவமதிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கொம்பு சீ விட்டுன்னு அப்படியே தலையை சுத்துறாங்கன்னு வச்சுக்க. ஃபுல்லா பிஜேபிக்காரங்க, யாருக்கு, மகாவிஷ்ணுக்கு ஆதரவா. இப்ப நான் என்ன கேட்கறேன், நீங்க சொல்றது உண்மையுமே கரெக்டு தான். திருக்குறள் அந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி கரெக்டா அந்த எழுதி வச்சிருக்காங்க. இந்த திருக்குறள்ல தான் இன்னொன்னு தானே இருக்கு, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பவ்வா செய்தொழில் வேற்றுமையான் இருக்காங்க. பிறப்பின் அடிப்படையில் அனைவரும் சமம், செய்யும் தொழிலில் வேற்றுமை தான் இருக்குன்னு சொல்றாங்க. அதை இங்க எத்தனை பேரு பிஜேபிக்காரங்க நீங்க சொல்றீங்க? ஏன்னா வெக்கமா இல்லை உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து முட்டு கொடுக்குறீங்க? அவன் சொல்றது எவ்வளவு ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்பட்டமான பொய். நீ முயற்சியே பண்ண தேவையில்ல, நீ எது நடந்தாலும், இப்போ உனக்கு சுகர் வந்துருச்சு, ஒரு ஜுரம் வந்துருச்சு, ஃபீவர் வந்துருச்சு, போன ஜென்மத்தில் நான் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன் அதனாலதான். இப்ப இவரு கூட அரெஸ்ட் பண்ணி கூட்டு போனாங்கல்ல, எல்லாம் என்ன நினைப்பாங்க, இப்ப அவரு நினைப்பாரு, நான் போன ஜென்மத்துல ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன் அதனாலதான் என்ன அரெஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சுக்க முடியுமா? வக்கீல்லாம் வைக்க வேணாம், நான் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன் அதனாலதான் என்ன அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க முடியுமா? வெக்கமா கேவலமா இல்லை உங்களுக்குலாம்? இதுல வேற அந்த படிக்கிற குழந்தைங்களை முட்டாள்தனமா யோசிக்க வைக்கிறது. அந்த மக்களில் உண்மையிலுமே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசியலையும் சரி, ஆன்மீகத்தையும் சரி, கடவுளையும் சரி தனித்தனியா பாக்குறாங்க. அதனாலதான் இல்ல, இந்தியாவே ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ்நாடு மட்டும் அதில் தனித்து நின்று தனித்துவமா எல்லாத்துக்கும் தெரியுது. இங்க பாருங்க, நாங்க தனித்துவமா இருக்கணும். ஆனா அப்படியேப்பட்ட மண்ணுல வந்து நீங்க வந்து எல்லாமே நாங்க போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணமோ அதனாலதான் அப்படின்னா சில பேர் படிக்காம முட்டாளா இருக்கான்ல, அவனுக்கு என்ன நினைப்பான், அச்சா நான் போன ஜென்மத்துல ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன் அதனாலதான் நான் இந்த பிறவில முட்டாளா இருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்க மாட்டானுங்க. இன்னுமா இந்த தமிழ் மக்களை நீங்களாம் முட்டாளாக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்ல? கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மாணவனும் படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற டைம்ல அவங்ககிட்ட போய் நீ முயற்சி பண்ணாத, நீ பாவம் புண்ணியம் தர்மம் இதெல்லாம் நீ போன ஜென்மத்துல என்ன பண்ணையோ அதுதான் இந்த ஜென்மத்துல வரும்னு சொல்லிட்டு படிக்கிற மாணவர்கள் கிட்ட போயிட்டு முயற்சி திருவினையாக்கும்யா. அவன் முயற்சி பண்றவன்கிட்ட நீ முயற்சி பண்ணாத, தர்மத்தின்படி நீ இவ்வளோதான், இவ்வளோதான் உனக்கு அறிவு இருக்கு, நீ போன ஜென்மத்துல இதை தான் செஞ்ச, இதனாலதான் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ற. ஆனா அங்க ஒரு ஆசிரியர் வந்து எழுந்து கேள்வி கேட்டார் பாருங்க, நியாயமான ஒரு கேள்வி, இது என்ன ஆன்மீகமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவரை மிரட்டுற பாணியில பதில் ஒண்ணு சொன்னார் பாரு மகாவிஷ்ணு. என்னானே அரசியல் அமைப்பு சட்டத்துல இருக்க, ஆமா உண்மையிலுமே சட்டத்தின் முன் அனைவரும் சமம் 14 தெரியாதா உங்களுக்கு? அப்புறம் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், இந்த திருக்குறள் இதெல்லாம் பத்தி நீங்க சொன்னீங்கல்ல, இதெல்லாம் மதிக்காம இந்த புக்குல இருந்து எடுத்துடலாமா போலாமான்னு சொல்லிட்டு சொன்னீங்கல்ல, திருக்குறளை விட்டுருங்க, நாலடியாரை விட்டுருங்க, திருவாசகத்தை விட்டுருங்க. என்னைக்கு இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்துல அனைவரும் சமம் 14 இருக்கு, அனைவருமே சமம், பள்ளி கல்லூரிகளிலும் சரி, இந்த உலகத்துல இருக்க இந்தியாவில் இருக்க அனைத்து ஆண்கள் பெண்கள் எல்லாமே சரி சமம்னு சொல்லுது. அதை எத்தனை பேரா நீங்க நொட்டுறீங்க? இருக்கிற எல்லா மதத்திலும் இருக்க சாதி வெறி பிடிச்சவனும் மத வெறி பிடிச்சவனும் எத்தனை பேர் நீங்க நொட்டுறீங்க? கரெக்டா எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்றீங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல மக்கள் அனைவரும் சாதியினால் மதத்தினால் சட்டத்தின் முன் அனைவரும் சமம், எல்லா மக்களும் பிறப்பின் அடிப்படையில் எல்லாமே இங்க ஒண்ணுதான் சொல்லிட்டு சட்டம் சொல்லுது. அது எத்தனை பேர் நீங்க ஃபாலோ பண்றீங்க? திருக்குறளை விட்டுரு, திருவாசகத்தை விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுருங்க. நீங்க எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணி சரியான முறையில மக்களுக்கான மரியாதை கொடுக்குறீங்க? ஒண்ணுமே நீங்க சாதியாலையும் மதத்தாலையும் இனத்தாலையும் மொழியாலையும் அடிச்சுட்டு தானே சாவறீங்க. இதுல வேற சில ஒருத்தவன் சொல்றான், இந்த கேள்வி கேட்டவன் வந்து முஸ்லீம், ஒருத்தவன் சொல்றான் கேள்வி கேட்டான் கிறிஸ்டின். அவன் முஸ்லீமா கிறிஸ்டினா இந்துவா இதை பார்க்காதீங்க. மனுஷனா சரியான கேள்வி கேட்டானா பகுத்தறிவு சிந்தனையோடு நாளைய மனிதர்களுக்கு மக்களுக்கு மாணவ செல்வங்களுக்கு சரியான அவன் பதில் சொல்றானா அப்படின்னு அதை கேளுங்க. அதை விட்டுவிட்டு அவன் என்ன சாதி மதம் பிறப்பு மயிறு மங்காணி இதை நோண்டாதீங்கடா. இதே மாதிரி இந்த மகாவிஷ்ணு போல ஆண் அந்த ஆட்கள் இருக்காங்க பார்த்து, இவங்கெல்லாம் ஜெயில போடக்கூடாது, ஒரே அடியா தூக்குல போட்டுடணும். ஏன்னு கேட்டா படிக்கிற மாணவ செல்வங்களையும் கெடுத்து குட்டி சவரா ஆக்கணும் தான் இந்த மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுக்குறானுங்க. இதெல்லாம் விட்டுட்டு படிக்கிற அந்த உண்மையிலுமே இதுல வந்து வெறும் இவருடைய தப்பு மட்டும் இல்ல, பள்ளி கல்வித்துறையுடைய தவறும் பெருசா இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இதுல வந்து இன்வால்மெண்ட் ஆயிருக்கு. வெறும் நம்ம இவங்களை மட்டும் அப்படியே ஒரு அரசு பள்ளியில போயிட்டு ஒரு நபர் பேசிட முடியுமா? இந்த மாணவர்களை முட்டாளாக்குறதுக்கு என்னென்ன வழியோ அதுக்கான அத்தனை வழியும் இந்த மாதிரி மத போதகர்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது இந்து மத போதகர்கள் மட்டுமல்ல, அனைத்து மத போதகர்களும், இஸ்லாமிய மத போதகர்களும் சரி, கிறிஸ்தவ மத போதகர்களும் இந்த மாதிரி மாணவ செல்வங்களை கெடுத்து குட்டி சவராக்குறது. அதனால இந்த மாதிரி மூட நம்பிக்கை ஸ்பீச்சர் எவனா கொடுக்குற சொன்னா அவனை காது மேலே அடிச்சுட்டு கஷ்டப்பட்டு படி, இந்த பிறவில நம்ம படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு படிங்க என் அருமை மாணவ செல்வங்களே. படிப்பு மட்டும்தான் நம்ம ஆயுதம், படிப்பு மட்டும்தான் முக்கியம். வேற எவன் எது வேணா சொல்லிட்டு போட்டோம், நீங்க படிங்க. இன்னைக்கு 60 மார்க் எடுக்கிறியா, அடுத்த வாட்டி எவன் என்ன சொன்னா நான் 70 மார்க் எடுக்குன்னு படி, அதுக்கப்புறம் 90 மார்க் எடுக்குன்னு படி. அதுதான் நாளைக்கு உன்னை காப்பாற்றும். நான் போன ஜென்மம், அடுத்த ஜென்மம், வரப்போற ஜென்மம், 7 ஜென்மம், இந்த ஜென்மெல்லாம் எதுவுமே நம்மள ஒத்து வராது. இந்த ஜென்மத்துல பிறந்துட்டோம், நம்ம போராடணும், படிக்கணும். அதை நினைச்சு எல்லா மாணவ செல்வங்களும் படிங்க. இந்த மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறீங்க, எவனா வந்தா அவனை காது மேல அடிச்சு தொட்டுட்டு படிக்கிற வேலையை பாருங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.